chennai மாநகராட்சியில் முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தினை மாநகராட்சியே தொடர்ந்து செயல்படுத்தும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தனியாருக்கு ஒப்பந்தம் வழங்க உள்ளதாக வெளியான அறிவிப்புக்கு கடும் எதிர்ப்பு எழுந்த நிலையில் chennai மாநகராட்சி mayor priya இந்த அறிவிப்பினை தற்போது வெளியிட்டுள்ளார். வெளி நிறுவனத்தின் வாயிலாக காலை உணவு சமைத்து பள்ளி குழந்தைகளுக்கு வழங்குவதற்கு ஒப்பந்தம் கோரும் பணி ரத்து செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மணிகண்டன் வழங்க கேட்கலாம். மணிகண்டன், மேலும் தகவல்கள்.
வணக்கம் சரவணன். முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தின் அடிப்படையில தமிழ்நாடு முழுவதும் முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தின் கீழ் பள்ளி மாணவ மாணவியருக்கு காலை சிற்றுண்டி வழங்கும் திட்டம் கடந்த 2 ஆண்டுகளாக செயல்பாட்டில் இருந்து வருகிறது. தமிழ்நாடு முழுவதும் மாணவ மாணவியர்கள் அதிக அளவில் இந்த திட்டத்தின் மூலமாக பள்ளிகளுக்கு வருகை தந்திருக்கின்றனர் என சில ஸ்டாட்டிஸ்டிக்கல் ரிப்போர்ட்ஸ் தெரிவிக்கக்கூடிய நிலையில திடீரென தமிழ்நாடு முழுவதும் முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தை தயாரிக்கும் பணிகளை தனியார் நிறுவனத்திற்கு ஒப்படைக்கும் பணிகளை chennai மாநகராட்சி உட்பட பல மாநகராட்சிகள் மேற்கொண்டது. chennai மாநகராட்சியில் இதற்கு எதிர்க்கட்சிகள் மற்றும் சமூக வலைதளங்கள் என பல தரப்பட்ட இடங்களிலிருந்து கடுமையான எதிர்ப்பு எழுந்த நிலையில நேற்று மாமன்ற கூட்டத்திலும் கூட இந்த கேள்வி என்பது முன்வைக்கப்பட்டது. காங்கிரஸ் கட்சியினுடைய மன்ற உறுப்பினர் திரவியம் இந்த கேள்வியை முன்வைத்த போது முதலமைச்சருடன் கலந்து பேசி இது குறித்த முடிவு எடுக்கப்படும் என chennai மாநகராட்சி mayor நேற்று மாமன்ற கூட்டத்தில் தெரிவித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து இன்று இது முக்கியமான அறிவிப்பு என்பது அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த அதிகாரப்பூர்வமான வெளியீட்டின்படி பெருநகர chennai மாநகராட்சியில் வெளி நிறுவனத்தின் வாயிலாக காலை உணவு சமைத்து பள்ளிகளில் பயிலும் குழந்தைகளுக்கு வழங்குவதற்காக மேற்கொள்ளப்பட்ட ஒப்பந்தம் கோரும் பணி ரத்து செய்யப்பட்டது எனவும், முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தின் கீழ் பெருநகர chennai மாநகராட்சியில் உள்ள 356 பள்ளிகளிலும் 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை பயிலும் குழந்தைகளுக்கு காலை உணவு சமைத்து வழங்கும் பணியினை பெருநகர மாநகராட்சியை தொடர்ந்து மேற்கொள்ளும் எனவும் chennai மாநகராட்சி mayor தற்போது அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறார்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி மணிகண்டன்.